கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு, நாப்பத்தஞ்சு வருஷமா யாருக்குமே தெரியாம இருந்த ஒரு கொலை மர்மம். ஆனா ஒரு புதுவிதமான AI டெக்னாலஜி உள்ள வந்ததும் மொத்த கதையுமே மாறிடுச்சு. ஆனா இதுல பெரிய ட்விஸ்டே அந்த கொலையாளி யாருங்கிறது தான். வாங்க, இந்த மிரட்டலான கதைய முழுசா பார்க்கலாம். இந்த ஒரு வரியில அந்த குடும்பத்தோட மொத்த வலியும் தெரியுது இல்லையா? இத்தனை வருஷமா அவங்க மனசுல இருந்த ஆறாத வடு இது. இந்த உணர்ச்சிகரமான ஒரு புள்ளியிலிருந்து தான் நம்ம கதை ஆரம்பிக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல நடந்த ஒரு குற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அதுக்கான நீதி கிடைக்குது. இடையில் நாப்பத்தி அஞ்சு வருஷம், ஒரு தலைமுறையே கடந்து போயிடுச்சு. இந்த நீண்ட காத்திருப்பு தான் இந்த வழக்கின் தீவிரத்தை நமக்கு புரிய வைக்குது.
சரி, இப்ப நாம கால இயந்திரத்துல ஏறி பின்னோக்கி போக போறோம். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது பிப்ரவரி மாசம். எலும்பு உறைய வைக்கிற ஒரு குளிரான இரவு. அன்னிக்கு ராத்திரி தான் எஸ்தர் கொன்சாலஸ் காணாம போறாங்க.
எஸ்தர் அவங்க வெறும் ஒரு பேப்பர்ல வர்ற பேர் கிடையாது. அவங்க ஒரு குடும்பத்தோட செல்ல மகள், ஒரு அன்பான சகோதரி. பதினேழு வயசுதான் ஆகுது. அவங்க எதிர்கால அநியாயமா பறிக்கப்பட்டுடுச்சு. இந்த சின்ன சின்ன விவரங்கள் தான் நாம இழந்தது எவ்ளோ பெரிய உயில்னு நமக்கு ஞாபகப்படுத்துது.
கதையோட மிக முக்கியமான, ஏன் ரொம்பவே விசித்திரமான கட்டத்துக்கு நாம இப்போ வந்திருக்கோம். ஒரு கொலையாளி தானே செஞ்ச கொலைய போலீஸுக்கே ஃபோன் பண்ணி சொன்னா எப்படி இருக்கும்? நம்ப முடியலல்ல? ஆனா அதுதான் நடந்தது.
இதுதான் அந்த கொலையாளியோட முதல் மூவ். நல்லவ மாதிரி நாடகமாடி போலீஸுக்கே தகவல் கொடுத்திருக்கான். அவனோட பேச்சும் நடவடிக்கையும் அப்பவே போலீஸ்க்கு கொஞ்சம் சந்தேகத்தை கொடுத்தாலும் அவன்தான் கொலையாளின்னு யாருமே நினைக்கல. இதுதான் அவன் போட்ட முதல் பொய்.
இங்க தான் டெக்னாலஜியோட பவரை நம்மால பார்க்க முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்த அந்த லை டிடெக்டர் டெஸ்ட் வில்லியம்சனை நிரபராதின்னு சொல்லிடுச்சு. ஆனா பல வருஷத்துக்கு அப்புறம் அதே கேஸ்ல கிடைச்ச சின்ன தடைய வச்சு நம்ம நவீன AI அவன்தான் உண்மையான குற்றவாளின்னு சந்தேகத்துக்கே இடமில்லாம நிரூபிச்சிடுச்சு.
நாப்பத்தஞ்சு வருஷம் யோசிச்சு பாருங்க. இத்தனை வருஷமா அந்த கொலையாளி நம்ம எல்லார் கண்ணு முன்னாடியும் ஒரு சாதாரண மனுஷனா வாழ்ந்திருக்கான். ஒரு பொய் உண்மைய முழுசா மறைச்சிருக்கு.
இந்த கதையோட உண்மையான ஹீரோ இப்பதான் என்ட்ரி கொடுக்கறார். அது ஒரு மனுஷன் இல்ல, அது ஓத்ராம் அப்படிங்கிற லேப்ல உருவாக்கப்பட்ட ஒரு அதிநவீன AI டெக்னாலஜி. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கண்ணாடி பாட்டில் உடைஞ்சு சிதறிட்டா அதோட சில துண்டுகளை வச்சு அது என்ன பாட்டில்னு பழைய டெக்னாலஜி சொல்லும். ஆனா இந்த AI அந்த சின்ன சின்ன துண்டுகளை வச்சு அந்த முழு பாட்டிலையும் டிஜிட்டலா உருவாக்கிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்.
இந்த ப்ராசஸ் ஒரு டிஜிட்டல் துப்பறியும் வேலை மாதிரி தான். முதல்ல சிதஞ்சு போன டிஎன்ஏ துண்டுகளை ஒன்னு சேர்க்கும். அப்புறம் அதை வச்சு ஒரு முழு ஜெனடிக் ப்ரொஃபைல உருவாக்கும். அடுத்து ஆன்லைன்ல இருக்கிற டேட்டாபேஸ்ல தேடி அந்த நபரோட தூரத்து சொந்தக்காரங்களை கண்டுபிடிக்கும். இத வச்சு ஒரு பெரிய குடும்ப மரத்தை வரைஞ்சு அதுல விடுபட்ட ஒரு நபர், அதாவது நம்ம குற்றவாளி யாருன்னு போலீஸ்க்கு கரெக்டா அடையாளம் காட்டிடும்.
ஒரு பக்கம் AI தன்னோட வேலையை செஞ்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு வந்த சின்ன சந்தேகம்தான் இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு.
ஆமா, அன்னிக்கு இருந்த டெக்னாலஜி வில்லியம்சனை காப்பாத்திக்கலாம். ஆனா அவரோட டிஎன்ஏவை வச்சு அவரை நிரபராதின்னு நிரூபிக்கவே இல்லையே. இந்த ஒரு கேள்விதான் நாப்பத்தஞ்சு வருஷமா மூடியிருந்த மர்ம கதவை உடைச்சு திறந்தது. ஆனா இங்கேயும் ஒரு சிக்கல். எல்லா உண்மையும் தெரிஞ்ச நேரத்துல அந்த குற்றவாளி உயிரோட இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுலயே அவன் இறந்து போயிட்டான். அப்போ நீதி எப்படி கிடைக்கும்? விசாரணை இதோட முடிஞ்சிடுச்சா? ஆனா நம்ம போலீஸ் அவ்ளோ சீக்கிரம் விடுற ஆட்கள் இல்ல. குற்றவாளி செத்து போயிருக்கலாம், ஆனா அவன் விட்டுட்டு போன ஒரு சின்ன தடயம், அவனோட பிரேத பரிசோதனையின் போது எடுத்த ஒரு ரத்த மாதிரி, அதுதான் இந்த நாப்பத்தஞ்சு வருஷ மர்மத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகுது. இந்த ஒரு வரிதான் நாப்பத்தி அஞ்சு வருஷ காத்திருப்பு, கண்ணீர் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு. எஸ்தரோட உடல்ல கிடைச்ச டிஎன்ஏவும் வில்சனோட ரத்த மாதிரியும் நூத்துக்கு நூறு சதவீதம் மேட்ச் ஆகிடுச்சு. நாப்பத்தஞ்சு வருஷமா அவன் சொன்ன பொய் அம்பலமாகிடுச்சு. உண்மை தெரிஞ்சிடுச்சு, ஆனா கொலையாளி உயிரோட இல்ல. இந்த நிலைமையில கொன்சாலஸ் குடும்பம் எப்படி உணர்ந்திருக்கும்? அவங்களுக்கு கிடைச்சது நிம்மதியா இல்ல ஏமாற்றமா? அவங்க வார்த்தைகள்லே தெரியுது. ஒரு பக்கம் யார் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சிடுச்சே அப்படிங்கிற நிம்மதி, இன்னொரு பக்கம் அவன் தண்டனைய அனுபவிக்காமலே போயிட்டானேங்கிற வருத்தம். இது ஒரு கலவையான உணர்வுதான். இதுதான் இந்த கதையில ரொம்பவே பயங்கரமான ஒரு விஷயம். ஒரு கொடூரமான கொலை செஞ்சுட்டு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம அவன் ஒரு இயல்பான வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்சிருக்கான். எதுக்காக எஸ்தரை கொன்னான்னு கடைசி வரைக்கும் தெரியவே இல்ல. இந்த ஒரு கேஸோட இது முடியல. இந்த டெக்னாலஜி பல வருஷமா தீர்க்கப்படாம இருக்கிற ஆயிரக்கணக்கான வழக்குகளுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ரெண்டரை லட்சம், இது வெறும் நம்பர் இல்ல. இத்தனை குடும்பங்கள் இத்தனை வருஷமா நீதி கிடைக்காம காத்துட்டு இருக்காங்க. ஏஐ மாதிரி டெக்னாலஜி இந்த குடும்பங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும். இந்த டெக்னாலஜி எவ்வளவு வேகமா வேலை செய்யுதுன்னு பாருங்க. முன்னாடி பல வருஷங்களான ஒரு வேலைய இப்போ சில நாட்கள்ல முடிக்க முடியுது. ஒரு நாளைக்கு அஞ்சு கேஸ் வரைக்கும் கூட தீர்க்கப்படுது. இது நம்ப முடியாத ஒரு வேகம். இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எவ்வளவு புத்திசாலித்தனமா ஒரு குற்றத்தை மறைச்சாலும் ஒரு நாள் அது வெளிச்சத்துக்கு வந்தே தீரும். டெக்னாலஜியோட வளர்ச்சியும் விடாமுயற்சியோட விசாரணையும் சேரும்போது தப்பிக்கவே முடியாது. கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு சின்ன செல்லுல இருந்து ஒரு கொலையாளியோட மொத்த சரித்திரத்தையும் கண்டுபிடிக்க முடியுதுன்னா, இனிமேல் தீர்க்க முடியாத வழக்குன்னு ஒண்ணே இருக்குமா? என்ன நினைக்கிறீங்க?